அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருப்பது சேலம் மாவட்டம் நடுவலூர் கிராமத்தில் வேளாண் அலுவலராக பணியாற்றி ஓய்வு பெற்ற பின் விவசாயத்தில் ஈடுபட்டு வரும் திரு கைலாசம் அவர்களை. இவர் பதினெட்டு ஏக்கர் நிலத்தில் குறைவான பாசன நீரை பயன்படுத்தி மஞ்சள், மரவள்ளி மற்றும் மக்காச்சோளம் ஆகிய பயிர்களை சாகுபடி செய்து வருகிறார். இவர் கூறும் தகவல்களை இப்பொழுது பார்ப்போமா?
எனக்கு ஒரு பதினைந்து ஏக்கர் நில நிலம் இருக்கிறது. அதில் நான் ஒரு ஏக்கர் மஞ்சள், நாலு ஏக்கர் மரவள்ளி, பத்து ஏக்கர் மக்காச்சோளம் இந்த பயிர் இந்த வருஷம் செஞ்சுருந்தேன். இந்த வருஷம் போதிய மழை இல்லை. கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாக மழை படிப்படியாக குறைந்து இந்த ஆண்டு ஒரு போக சாகுபடிக்கு கூட மழை பற்றாத நிலைமை ஏற்பட்டு விட்டது. இருந்தாலும் இருக்கக்கூடிய கிணத்து தண்ணியை தண்ணீரை வைத்து மக்காச்சோளம், மரவள்ளி, மஞ்சள் இதை நான் பயிர் செஞ்சுருக்கிறேன். இப்போ இந்த மஞ்சள் சாகுபடி பற்றி என்னுடைய தொழில்நுட்பத்தை நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஏக்கர் நான் மஞ்சள் பயிர் பண்ணியிருக்கிறேன்னா அது வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு கலப்பையில் ரெண்டு உழவை ஓட்டுவோம். அடுத்தது கொக்கி கலப்பை ஒம்பது கலப்பை கொண்ட அதில் வந்து ஒரு உழவு ஓட்டி, அதுக்கு பின்னாடி ரொட்டாவேட்டர் அதில் நாங்கள் ஓட்டி பரம்பு சமப்படுத்துவோம். அதுக்கு பின்னாடி பார் உழவு ஓட்டுவோம். பாரினுடைய அளவு வரிசைக்கு வரிசை ரெண்டு அடியும் ரெண்டு அடி இடைவெளியில் பார் உழவு ஓட்டுவோம். அந்த பார் உழவில் விதை மஞ்சள் நாங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கக்கூடிய விதை மஞ்சளை நாங்கள் பைய சோயிங் பண்ணுவோம். அந்த மஞ்சள் வந்து ஒரு மஞ்சளுக்கு இன்னொரு மஞ்சளுக்கு இடைவெளி அரை அடி, அதாவது பதினஞ்சு சென்டிமீட்டர். அந்த இடைவெளியில் அந்த மஞ்சளை வந்து நாங்கள் பாரில் தண்ணி விட்டு அந்த ஈரத்திலேயே மஞ்சளை வந்து நாங்கள் சோயிங் பண்ணுவோம். அந்த பார்வை ஓட்டத்துக்கு முன்னாடி நாங்கள் தொழு உரம் ஒரு ஏக்கருக்கு பத்து டிப்பர், டிராக்டர் டிப்பரில் பத்து டிப்பர் நாங்கள் தொழு உரம் அதை போட்டுட்டு அதுக்கு பின்னாடி தான் பார்வை ஓட்டுவோம். அதுக்கு பின்னாடி நம்ம தண்ணி விட்டு அந்த மஞ்சள் அரைவடி பதினஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளியில் மஞ்சளை நாங்கள் விதைப்பு செய்வோம். அந்த மஞ்சளுடைய டூரேஷன் அந்த வயது பார்த்திங்கன்னா பத்து மாதம். அந்த மஞ்சள் சாகுபடி பண்ணின உடனேயே களைகள் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் பாசலின் அப்படிங்கிற களைக்கொல்லி மருந்தை வந்து நாங்கள் ஏக்கருக்கு ஒரு லிட்டர் அந்த வீதத்தில் நாங்கள் பயிர் அந்த நாங்கள் களைக்கொல்லியை பயன்படுத்தும் போது பயிர் செஞ்ச ஒரு மாதம் வரைக்கும் களைகள் வந்து முளைக்காமல் அது கட்டுப்படுத்தும். அதுக்கு பின்னாடி களைகள் வரும்போது நம்ம லேபரை வச்சு நம்ம களை எடு எடுப்போம். அந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா எங்கள் ம மண்ணுக்கு வந்து நாங்கள் தண்ணி பாய்ச்சிட்டு வருவோம்.
அடுத்தது வந்து உரம் உரமிடுதல். உரமிடுதல் வந்து மஞ்சள் வச்சு ஒரு மூணு மாதம் கழித்து ஒரு ஏக்கருக்கு நாலு மூட்டை டிஏபி, நாலு மூட்டை பொட்டாஸ், ரெண்டு மூட்டை யூரியா, ரெண்டு மூட்டை வேப்ப புண்ணாக்கு, இதை எல்லாத்தையுமே மிக்ஸ் மிக்சிங் பண்ணி அந்த பாரில் வந்து சென்டரில் நாங்கள் போட்டு நாங்கள் ஆட்களை வச்சு அந்த நாங்கள் பாரு அந்த மண்ணை எடுத்து போட்டு அந்த மஞ்சளுக்கு வந்து உரம் கிடைக்கிற மாதிரி அதை மூடிட்டு தண்ணி விடுவோம். அடுத்த ரெண்டு மாதம் கழித்து டிஏபி ரெண்டு மூட்டை, ரெண்டு மூட்டை பொட்டாஸ், ரெண்டு மூட்டை அமோனியம் சல்பேட், இதை மிக்சிங் பண்ணி அது மீண்டும் இரண்டாவது மேல் உரமாக நாங்கள் கொடுப்போம். உரம் பொறுத்த வரைக்கும் மஞ்சளுக்கு அவ்வளோதான் நம்ம பண்ணுறது. அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நம்ம தேவையான போது தண்ணி பாய்ச்சிட்டு வரோம். இந்த பயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இலைப்புள்ளி நோய், இலைக்கருகல் நோய், இது வந்து நம்ம மஞ்சளுக்கு வந்து எவர் இயர் வந்து வரக்கூடிய நோய் அறிகுறிகள். அதுக்கு நம்ம மருந்து கெ அடித்து கட்டுப்படுத்துகிறோம். இதில் வந்து பூச்சி தாக்குதல் எதுவுமே அதிகம் இருக்காது. பத்து மாதம் கழித்து பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா எனது ஒம்பதோ ஒம்பது மாதம் முடிஞ்சு போச்சு, ஒம்பது மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னொரு பதினஞ்சு இருபது நாளில் இந்த தாள்லாம் பச்சையாக இருக்கிறது பூரா எல்லாம் சுத்தமாக காஞ்சிரும். இந்த இப்போ தாள் பூரா காஞ்சி போச்சுன்னா மஞ்சள் அறுவடைக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போவே வந்தாச்சு. இருந்தாலும் இந்த தாள்லாம் பச்சையாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அது ம மஞ்சள் முத்தாத நிலமையில் இருக்குது. இன்னொரு பதினஞ்சு டு இருபது நாளில் இந்த தாள் பூரா காஞ்சி போய் மஞ்சள் முத்திரும். அதுக்கு பின்னாடி இந்த மஞ்சள் தாளை நாங்கள் வந்து ஆட்களை வச்சு இதை அறுத்து அப்புறப்படுத்திட்டு அதுக்கு பின்னாடி கிழங்கு தோன்ற மாதிரி நம்ம கொந்தாளத்தில் ஆட்களை வச்சு நம்ம மஞ்சளை நம்ம எடுத்துடுறோம். எடுத்து இதில் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் தனியாக இருக்கும், உருண்டை மஞ்சள் தனியாக இருக்கும். ரெண்டையும் செப்பரேட் பண்ணி நம்ம போட்டுருவோம். இதில் அந்த விரலி மஞ்சள் ப்ளஸ் அந்த உருண்டை மஞ்சள் இதை விதைக்காக டைரெக்டாக வந்து அந்த அறுவடை பண்ண உடனே பச்சையாகவே வந்து வெளி வியாபாரிகள் வந்து இங்கே அந்த ஒரு ரேட்டு பேசி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பச்சை மஞ்சளாக நம்ம விற்பனை செய்யலாம். இல்லை அப்படின்னா இந்த மஞ்சளை நம்ம எடுத்து வச்சுருந்து நம்ம அதுக்குன்னு தனியாக பாயிலிங் மிஷின் டிராக்டரில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மிஷினை கொண்டு வந்து நம்ம இந்த மஞ்சளை உருண்டையை தனியாகவும் அந்த விரலை தனியாகவும் நம்ம பாயில் பண்ணுறோம். அப்படி பாயில் பண் பண்ண பின்னாடி அதை வந்து நம்ம சிமெண்டை காலத்துலேயோ அல்லது இந்த மாதிரி வயலில் வெறும் மண்ணை மண்ணை வந்து சமப்படுத்திட்டு அதில் நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம். அது பதினஞ்சு டு இருபது நாள் அது வந்து காயணும். அந்த காஞ்ச பின்னாடி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம எப்போ ரேட்டு அதிகமாக கிடைக்குதோ, நம்ம மார்க்கெட்டிங் சென்டரில் வந்து எப்போ ரேட்டு அதிகமாக கூடுதலாக கிடைக்குதுன்னு நினைக்கிறோமோ அப்போ அந்த மஞ்சளை எடுத்து நம்ம பாலிஷ் பண்ணுறோம். பாலிஷ் பண்ணுறதுக்கு தனியாக அது டிராக்டரில் செட் பண்ணி மிஷின் வச்சுருக்காங்க. அது வந்து இண்டிவிஜுவல் விவசாயியை வச்சு வச்சுருக்க முடியாது. ஏன்னா அது பல லட்ச ரூபாய் உள்ள அந்த மிஷினு. அதனால் ஒருத்தர் வச்சுக்கிட்டு பல இடத்துக்கு போய் அது வந்து பாலிஷ் பண்ணி தராங்க. அந்த மிஷினை கொண்டு வந்து பாலிஷ் பண்ணி நம்ம மூட்டை பிடிச்சி மார்க்கெட் சென்டருக்கு கொண்டு போய் நம்ம வந்து அதை இப்போ ஆத்தூரில் பார்த்தீங்கன்னா A C M S agriculture cooperative marketing society இருக்குது, அங்கே கொண்டு போகிறோம். அல்லது ஈரோடு ரெகுலேட்டர் மார்க்கெட் கமிட்டி இருக்குது. அந்த மாதிரி எங்கே நமக்கு வந்து ரேட்டு கூடுதலாக கிடைக்குதுன்னு த தெரிஞ்சு அங்கே கொண்டு போய் நாம் மார்க்கெட் பண்ணுறோம். இந்த ஆத்தூர் தாலுக்காவில் பார்த்திங்கன்னா நெல், மஞ்சள், மரவள்ளி, கரும்பு, நிலக்கடலை, மக்காச்சோளம் இப்படி முக்கிய பயிர்கள் வந்து பயிராகிட்டு இருக்குது. இதில் மஞ்சள் வந்து ஒரு மிகச்சிறந்த பணப்பயிர். இது ஈல்டுன்னு பார்த்தோம்னா பச்சை மஞ்சள் அந்த விரலி ப்ளஸ் அந்த உருண்டை எல்லாம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் ஆவரேஜ் ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு டன் கிடைக்கும். அந்த பதினஞ்சு டன்னை நம்ம வந்து பாயில் பண்ணி அந்த ட்ரையாஜ் பண்ணி பாலிஷ் பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு போகும்போது மினிமம் ரெண்டரை டன் நமக்கு கிடைக்கும். அந்த ரெண்டரை டன் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட ஒரு மூட்டை வந்து இன்றைக்கி எட்டாயிரம் ரூபாய் ஆவரேஜ் ரேட்டு கிடைக்கிது. ஒரு டன் வந்து எண்பதாயிரம் ரூபாய். நமக்கு அந்த ட்ரை அந்த பாலிஷ் பண்ண மஞ்சளினுடைய வெயிட் வந்து ரெண்டரை டன். அந்த ரெண்டரை டன்னுடைய வேல்யூ வந்து ரெண்டு லட்சம் ரூபாய். இது டோட்டல் சீடு டு நம்ம ஹார்வெஸ்ட்டு மார்க்கெட்டிங் கொண்டு போகிற வரைக்கும் ஆகக்கூடிய செலவு டோட்டலாக ஒரு ஏக்கருக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா செலவாகும். அப்போ நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் மஞ்சள் பயிர் செஞ்சு சாகுபடி பண்ணி ஓரளவுக்கு தண்ணி பாஞ்சி நல்ல இந்த ஒரு ஆவரேஜ் ஈல்டு வந்ததுனாவே one point five lakhs profit கிடைக்கும். டோட்டல் ரெண்டு லட்ச ரூபாயில் ஐம்பதாயிரம் ரூபா செலவாக போய் போயிட்டால் கூட ஒன்றரை லட்ச ரூபாய் கிடைக்கும். இது வந்து ஆத்தூரில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலே சா சாகுபடி வந்து வந்துக்கிட்டு இருந்த நேரம் மழை இல்லாதனால தண்ணி இல்லாதனால இப்போ தண்ணி உள்ள விவசாயிகள் அரை ஏக்கர், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் இப்படி தான் பயிர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மஞ்சள் சாகுபடியில் ரகங்கள் பார்த்தோம்னா ஆத்தூர் தாலுக்கா பகுதியில் பயிர் செய்யக்கூடியது Salem local, Naripannur local and B S R Bhavani Sagar ரெண்டு அப்படிங்கிற ரகம். இந்த பவானி சாகர் ரெண்டுங்கிறது நுரை மஞ்சள்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா நல்ல போல்டாக இருக்கும், நல்ல கலராக இருக்கும். பட் அது பாயில் பண்ணும்போது ரொம்ப சுருங்கிரும். ஆனால் ஈல்டு வந்து ஹையஸ்ட் ஈல்டு, நல்ல ஈல்டு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மஞ்சளில் நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு விதைன்னு பார்த்தோம்னா எட்நூறு கிலோவிலேருந்து ஆயிரம் கிலோ நமக்கு தேவைப்படும். நம்ம அறுவடை பண்ண பின்னாடி அடுத்தது நம்ம எவ்வளோ ஏரியா பயிர் பண்ணுறோமோ அதுக்கு ஒரு ஏக்கருக்கு எட்நூறுலேருந்து ஆயிரம் கிலோ நம்ம அதை பொறுக்கி நல்ல தரமான மஞ்சளை எடுத்து வச்சுக்கிட்டு தான் மீதி நம்ம பாயில் பண்ணுறோம். இந்த பயிர் வந்து கவர்மெண்ட்டில் விலை நிர்ணயம் இல்லைங்கிற ஒரு குறையை தவிர மற்றபடி தண்ணி உள்ள விவசாயிகள் அனைவருமே மஞ்சள் சாகுபடி செஞ்சால் இப்போ நான் சொன்ன மாதிரி பதினஞ்சு டன் ஆவரேஜ் ஈல்டு கிடைக்கும். அந்த பதினஞ்சு டன்னினுடைய டோட்டல் வேல்யூ ரெண்டு லட்ச ரூபாய். ஐம்பதாயிரம் ரூபா செலவு போயிட்டா கூட ஒன்றரை லட்ச ரூபா ஒரு ஏக்கர் இருந்து கிடைக்கும். பத்து மாத பயிர் தண்ணி இருந்து இந்த மஞ்சள் பயிரை வந்து விவசாயிகள் சிறந்த முறையில் பயிர் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வருவாய், நல்ல வருவாய் கிடைக்கும். அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேற்றமாக இருக்கும். மரவள்ளி பயிர் பண்ணும்போது முதல்ல நம்ம அஞ்சு கலப்பை கொண்டு ரெண்டு தடவை உழவு ஓட்டிடுறோம். அதுக்கு பின்னாடி கொக்கி கலப்பையில் ஒரு தடவை உழவு ஓட்டுறோம். அதுக்கு பின்னாடி ரொட்டாவேட்டரில் உழவு ஓட்டி நிலத்தை வந்து சமப்படுத்துகிறோம். அதுக்கு பின்னாடி மாட்டு எருவு வந்து டிராக்டர் டிப்பரில் பத்து வண்டி தொழு உரம் வந்து நம்ம போட்டு பார் உழவு ஓட்டுறோம். அந்த பார் உழவுனுடைய இடைவெளி ஒரு வரிசைக்கு வரிசை மூணு அடியும் செடிக்கு செடி மூணு அடியும் இந்த இடைவெளியில் தான் நம்ம பயிர் பண்ணுறோம். ஸோ பார் உழவு வந்து மூணு அடி பயிருக்கு பயிர் மூணு அடி இடைவெளியில் பார் உழவு ஓட்டுறோம். ஓட்டின பின்னாடி நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த வே மரவள்ளி குச்சியை நம்ம கரணைகளாக நறுக்கி நம்ம அந்த மூணு அடி வரிசைக்கு வரிசை மூணு அடி இடைவெளியில் நம்ம ஊன்றோம். தண்ணி விட்டு அந்த ஈரத்தில் நம்ம பயிர் சாகுபடி பண்ணுறோம். அந்த பயிர் சாகுபடி பண்ண பண்ண உடனே ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதம் களை வராமல் இருக்கிறதுக்கு பெண்டிமெத்திலின் அப்படிங்கிற களைக்கொல்லியை நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது ஒரு மாதம் களை இல்லாமல் இருக்கும். அதுக்கு பின்னாடி களைகள் வரும்போது நம்ம ஆட்களை வச்சு நம்ம களை களை எடுத்துக்கிறோம். மண்ணுக்கு தகுந்த மாதிரி பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அல்லது இருபது நாளைக்கு ஒருக்கா நம்ம தண்ணி பாய்ச்சினா போதும். இந்த மரவள்ளி பத்து மாத பயிர். இந்த ஜனவரி பிப்ரவரி இதில் வந்து நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய சீசனு. இதிலிருந்து பத்து மாதம் கழித்த உடனே நம்ம அறுவடை பண்ணுறோம். இந்த மரவள்ளியில் பார்த்திங்கன்னா ரகங்கள்லாம் குங்கும ரோஸ் இருக்குது, ஒயிட் ரோஸ் இருக்குது, வெள்ளை தாய்லாந்து, கருப்பு தாய்லாந்து, முல்லைவாடி, ஸ்ரீ ஜெயா, பர்மா இப்படிப்பட்ட ரகங்கள் இருக்குது. அது இல்லாமல் எங்கள் பகுதி ஆத்தூர் பகுதியில் வந்து தமிழ்நாடு வேளாண்மை ப பல்கலைக்கழகத்தினுடைய மரவள்ளி ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. அவங்க ஏத்தாப்பூர் ஒன்று அப்படிங்கிற ரகத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஸ்ரீ ஜெயா அப்படிங்கிறது கேரளா மாநிலத்தினுடைய திருவனந்தபுரத்தில் அங்கே மரவள்ளி ஆராய்ச்சி நிலையத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ரகம். அது பியூர்லி ஃபுட் பர்பஸுக்காக விளையக்கூடிய அந்த ரகம். அது முழு முழுக்க அது கேரளாவுக்கு தான் அது ஃபுட் பர்பஸுக்காக அனுப்புகிறாங்க. மற்றபடி குங்கும ரோஸு, பர்மா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுட் பர்பஸுக்காகவும் சிப்ஸு போடுறதுக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். வெள்ளை தாய்லாந்து, கருப்பு தாய்லாந்து, இந்த முல்லைவாடி ரகங்கள்லாம் இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்காக போகக்கூடியது. நான் பயிர் பண்ணிருக்கிறது வெள்ளை தாய்லாந்து. இந்த வெள்ளை வெள்ளை தாய்லாந்து பத்து மாதம் முடிந்து இப்போ அறுவடை நிலைமைக்கு இருக்குது, அறுவடை நிலையில் இருக்குது. இன்னொரு பதினஞ்சு நாளாக நான் இதை அறுவடை பண்ணிடுவேன். இதை வந்து நம்ம இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் தான் அனுப்ப போகிறோம். இது ஃபுட் பர்பஸுக்காகவோ சிப்ஸுக்கோ பயன்படாது. அப்படி பண்ணும்போது நமக்கு இருபத்தெட்டு பாயிண்ட்டுக்கு க்ளோசிங் பாயிண்ட்டு, அந்த அதிகபட்ச பாயிண்ட்டு அது எனக்கு கிடைச்சிருது. இன்றைக்கி அந்த அறுவடை பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சாகுபடியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தடவை மருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் களை வராமல் மருந்து அடிக்கிறோம். அதுக்கு பின்னாடி ரெண்டு களை எடுக்கிறோம். பயிர் பண்ணியிலிருந்து நாலாவது மாதத்தில் நம்ம உரம் ஏக்கருக்கு பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு என்பிகே கொடுக்கக்கூடிய அந்த இஃப்கோ காம்ப்ளெக்ஸ் உரத்தை ஏக்கருக்கு மூணு மூட்டை நம்ம வச்சு பார் அணைக்கிறோம். அதுக்கு பின்னாடி ஆறாவது மாதம் ஏக்கருக்கு மூணு மூட்டை பொட்டாசு உரம் அதை வந்து நம்ம குச்சி குச்சிக்கு பக்கத்தில் நம்ம தூவி விட்டுட்டு அதை மண்ணை அணைச்சி தண்ணி கட்டுறோம். உரம் ரெண்டு தடவை மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம், நாலாவது மாதத்துலேயும் ஆறாவது மாதத்துலேயும். இதுக்கு வந்து நம்ம ரெண்டு தடவை, ஒரு தடவை ம களைக்குள்ளி அடிக்கிறோம், ரெண்டு தடவை களை எடுக்கிறோம். அதுக்கு பின்னாடி இதுக்கு பூச்சி நோய் இந்த மரவள்ளியில் தாக்கிறது கிடையாது.
அதனால் அந்த பூச்சி நோய் கட்டுப்படுத்தக்கூடிய செலவு நமக்கு இல்லை. நேரடியாக அது வந்து மழை பெஞ்சால் அந்த தண்ணி போதும், மழை இல்லைன்னா கிணத்து தண்ணி வச்சு நம்ம பாய்ச்சிட்டு வரோம். பத்தாவது மாதம் பத்து மாதம் முடிஞ்ச பின்னாடி நம்ம அறுவடை பண்ணுறோம். அந்த அறுவடை பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு ஆவரேஜ் ஈல்டு நூற்றி ஐம்பது மூட்டை, எழுபத்தைந்து கிலோ கொண்ட நூற்றி ஐம்பது மூட்டை நமக்கு மகசூல் கிடைக்குது. இந்த வெள்ளைத்தாயை வந்து நம்ம இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு சேகோ ஃபேக்ட்ரிக்கு அனுப்புகிறேன். இப்போ நான் பாயிண்ட்டு போய் போட்டு பார்க்கும்போது இருபத்தொம்பது பாயிண்ட் வருது. ஒரு பாயிண்ட்டுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபான்னு சேகோ ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் பாயிண்ட்டு இருபத்தெட்டு பாயிண்ட்டு, இருபத் இருபத்தொம்பது பாயிண்ட் எனக்கு வந்தால் கூட இருபத்தெட்டுக்கு தான் அவங்க பணம் தருவாங்க. ஒரு பாயிண்ட்டு இரநூத்தம்பது ரூபானா இருபத்தெட்டு பாயிண்ட்டுக்கு ஏழாயிரம் ரூபாய் ஆகுது. ஒரு டன்னு, ஒரு மூட்டையினுடைய வெயிட் வந்து எழுபத்தஞ்சு கிலோ. அப்போ ஒரு டன்னுக்கு பதிமூணு புள்ளி மூணு மூட்டை வருது. அந்த ஏழாயிரம் ரூபாயை பதிமூணு புள்ளி மூணு மூட்டையால் வகுக்கும்போது நமக்கு ஐநூற்றி இருபது ரூபா ஏறத்தாழ நமக்கு ஒரு மூட்டைக்கு ரேட்டு கிடைக்குது. அதில் அந்த டிரான்ஸ்போர்ட்டு, லேபர் சார்ஜ், அந்த புடுங்கு கூலி இதெல்லாம் மில்லுக்காரங்களே எடுத்துக்கிறாங்க. அது ஒரு மூட்டைக்கு எண்பது ரூபா எடுத்துக்கிறாங்க. ஸோ ஐநூற்றி இருபதில் எண்பது ரூபா அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா ஐநூற்றி நானூற்றி நாற்பது ரூபா எனக்கு ஒரு மூட்டைக்கு நெட் ப்ராஃபிட்டாக கிடைக்குது. அப்போ எனக்கு ஆவரேஜ் ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு நூற்றம்பது மூட்டை, ஒரு நல்லா தண்ணி பாஞ்சி நல்லா ஈல்டு வந்தால் நூற்றம்பதுலேருந்து இரநூறு இரநூத்தி அறுபது மூட்டை வரைக்கும் வரும். ஆனால் ஆவரேஜ் எப்படியும் ஒரு நூற்றி ஐம்பது மூட்டை எனக்கு குறையாது. அந்த நூற்றி ஐம்பது மூட்டை எனக்கு கிடைக்கும்போது நானூற்றி நாற்பது ரூபா கணக்கு போட்டோம்னா ஒரு அறுபத்தையாயிரம் ரூபா நெட்டாக எனக்கு வந்து டோட்டலாக கிடைக்கும். செலவுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம விதைக்காக செலவு பண்ண போகிறதில்ல. ஏன்னா ஏற்கனவே நம்ம குச்சி வச்சுருக்கிறோம், நம்ம அந்த குச்சியை எடுத்து வச்சுருக்கிறோம், அதை கட் பண்ணி தான் கரணையாக வைக்கிறோம். உழவு ஓட்டுற செலவு, எருவு செலவு, நடவு செலவு இவ்வளோ தான். மற்றபடி ரெண்டு தடவை உரம் போடுறோம், அந்த உரமும் மினிமமாக தான் போடுறோம். மற்றபடி தண்ணி பாய்ச்சற செலவு தான். இதுக்கு சாகுபடி செலவுன்னு பார்த்தா பெருசாக பூச்சி நோய் செலவு, பூச்சி நோய் தடுப்பு முறையிலோ வேறு எந்த வகையிலும் நம்ம இதுக்கு செலவு பண்ண போகிறதில்ல. அதிகபட்சமாக ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா செலவாகும். இருபதுலேருந்து இருபத்தையாயிரம் ரூபா அதிகம் செலவாகும். எப்படி பார்த்தாலும் ஒரு ஏக்கருக்கு நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் நிகர லாபம் கிடைக்கும். இது ஒரு கமர்ஷியல் கிராப். மஞ்சள், பருத்தி, மரவள்ளி இதெல்லாம் ஒரு கமர்ஷியல் கிராப். தண்ணி உள்ள விவசாயிகள் வந்து இதை பயிர் பண்ணலாம். இப்போ நான் அறுவடை செய்ய போகக்கூடிய இந்த வெள்ளத்தாயில் அந்த குச்சி வந்து நம்ம கிழங்கு பிடுங்கி நம்ம மில்லுக்கு அனுப்பி வச்சிடுறோம். அது நம்ம பணமாக மாற்றிக்கிறோம். இந்த குச்சி வந்து தரமான குச்சிகளை நம்ம அடுத்தது பயிர் பண்ணுறதுக்கு தேவையான விதை கரணைக்கு உண்டான குச்சிகளை நம்ம தேர்வு செஞ்சு எடுத்து வச்சுக்கிறோம். மீதி குச்சி வந்து பார்த்திங்கன்னா விறகுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்தது மாட்டுக்கு தீவனமாகவும் இந்த குச்சி வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த தலைகள்லாம் மாட்டுக்கு தீவனமாக பயன்படுத்திக்கலாம். ஆடு வச்சுருக்கிறவங்க ஆட்டுக்கு தீவனமாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இல்லை ஆடு இல்லை மாடு இல்லைன்னா இதை அப்படியே நம்ம வயலில் பரப்பி விட்டுட்டு ரொட்டாட்டர் ஓட்டி நம்ம மடக்கி விழும்போது இதெல்லாம் மண்ணோட எருவா நம்ம மக்கி எருவாயிரும். ஸோ விறகுக்கு பயன்படுது, மாட்டுக்கு தீவனமாக பயன்படுது, நம்ம மண்ணுக்கு உரமாகவும் பயன்படுது. அந்த வகையில் இந்த குச்சி வந்து வேஸ்ட் ஆகாது.
அதனால் இந்த மரவள்ளி சாகுபடியில் உள்ள பிரச்சனைகள் பார்த்தோம்னா விலை நிர்ணயமே இல்லை. இப்போ கவர்மெண்ட்டில் கரும்புக்கே விலை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி மரவள்ளிக்கு இப்போ நம்ம சேலம் மாவட்டத்தில் கலெக்டர் தலைமையில் பல முறை முத்தரப்பு கூட்டம் நடத்தினாங்க. ஆனால் உடன்பாடு எதுவும் ஏற்படலை, விலை நிர்ணயம் இல்லை. விலை நிர்ணயம் இல்லாதனால விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஒரு விவசாயி ஒரு விதையை விதை ஊன்றாரு அல்லது பயிர் நடுறாருன்னா அப்போவே அவருக்கு மார்க்கெட்டிங் இடமும் அவருக்கு விலை நிர்ணயமும் தெரிஞ்சாதான் அவர் வந்து லாபகரமாக அவர் அந்த பயிரை பண்ணி எடுக்க முடியும். ஸோ அந்த நிலைமை இப்போ இப்போ இந்த இது வரைக்கும் இல்லை. இதனால் விவசாயிகள் வந்து விலைகள் குறையும் போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இது ஒரு வருஷத்த பயிர், ஒரு வருஷமாக வச்சிருந்து அதுக்கு கட்டுப்படி ஆகக்கூடிய விலை கிடைச்சாதான் அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அந்த வகையில் இப்போ இருக்கக்கூடிய அந்த இரநூத்தி ஐம்பது ரூபா பாயிண்ட்டுங்கிற விலையே ரொம்ப குறைவான விலை தான். ஏன்னா ஒரு ஆண்டு பயிர் இது. அதனால் இந்த விலை நிர்ணயங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து அரசு செஞ்சு கொடுத்தாங்கன்னா விவசாயிகள் வந்து ஒரு எதுவும் சிரமம் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஈஸியாக பயிர் செய்யக்கூடிய ஒரு பயிர். அந்த தண்ணி உள்ள விவசாயிகள் இதை வந்து நீங்கள் பயிர் செஞ்சு பலன் பலனடையலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் குடிசைக்கரை கிராமத்தில் இயற்கை விவசாயம் செய்து வரும் இளைஞர் திரு தரணிவேந்தன் அவர்கள் இயற்கை விவசாயத்திலேயே நவீன முறைகளை கடைபிடித்து பாரம்பரிய நெல் ரகங்கள், கத்தரி, மிளகாய் சாகுபடி செய்து வருகிறார். இவர் மற்ற உழவர்களும் இயற்கை விவசாயத்திற்கு மாற வேண்டும் என்பதற்கான குறிக்கோளுடன் செயல்பட்டு வருவதை நீங்களே பாருங்கள்.
நானும் மாமாவும் சேர்ந்து இங்கே இரும்பேடுன்ற ஆரணி பக்கத்தில் இரும்பேடுன்ற ஒரு வில்லேஜில் பதினஞ்சு ஏக்கருக்கு மேலே லீஸுக்கு எடுத்து ஒரு பத்து ஏக்கரில் வந்து ஒரு நாலு வகையான நெல் ரகங்கள் போட்டிருக்கோம். குள்ளங்கார், பூங்கார், தூயமல்லி, அறுபதாம் குருவின்னு சொல்லிட்டு நாலு வெரைட்டிஸ் போட்டிருக்கோம். இது வந்து கார் பட்டத்தில் விளையிற ரகங்கள் இதெல்லாம். ஸோ இதுவும் பண்ணுறோம். ப்ளஸ் இது இல்லாமல் கத்திரிக்காய் வந்து தினசரி எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு காய்கறி. அதனால் கத்திரிக்காய் ஒரு ஒரு ஏக்கர்லேயும், பச்சை மிளகாய் ஒரு ஏக்கர்லேயும், வெண்டைக்காய், தக்காளி, அவரைக்காய், ஸோ இந்த மாதிரி மல்டி ஃபார்மராக இருக்கணும். ஒன் ஒரு கிராப்ஸ் மட்டும் பண்ணிடாமல் பல வகையான கிராப்ஸ் பண்ணணும். ஸோ ஒன்று இல்லாத ஒன்று ஈல்டு நம்மளுக்கு கை கொடுக்கும். இன்னொன்று ஒரு டெசி டெசிஸ் ஒரு தாவரத்து மேலே ஒரு டெசிஸ் வந்துச்சுன்னா அது இன்னொரு தாவரத்துக்கு வராமல் பேலன்ஸ் பண்ணிக்கும். ஸோ அந்த மாதிரி பல வகையான பயிர்களை கலந்து பண்ணுறதுல ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம் இந்த இடத்துல, இந்த பதினஞ்சு ஏக்கர்லேயும். ஸோ அது இல்லாமல் இங்கே வர ஃபார்மர்கிட்டையும் சில கிராப்ஸ் இப்போது இப்போ நான் ஒரு நாலு வெரைட்டிஸ் நெல் போடுறேன்னா இன்னொரு ஃபார்மர் நீங்கள் ஒரு வகை போடுங்க, நீங்கள் ஒரு நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணுங்கள், அந்த மாதிரி அவங்களுக்கு ட்ரைன் பண்ணி அவங்களுக்கு மாற்றி டோட்டலாக எவ்வளோ எவ்வளோ இயற்கைக்குள்ள இந்த பாரம்பரிய விதைகளும் பாரம்பரிய விவசாயத்துக்கு கொண்டு வர முடியுமோ அதெல்லாம் அங்கே பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். இயற்கை விவசாயத்துக்கு ஒரு முக்கியமாக எது தேவைன்னா நான் நாட்டு மாடுங்க தேவை. இங்கே எங்ககிட்ட வந்து ஒரு ஏழு எட்டு நாட்டு மாடு இருக்குது. அது போடுற சாணம், கோமி எல்லாம் கலெக்ட் பண்ணி ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் இந்த மாதிரியான மென்னூர்கள் தினமும் ஒரு வயலில் போய் பாயிற மாதிரி அங்கே மாடல் பண்ணியிருக்கோம். மா அதாவது அது கோமியம் வந்து டைரெக்டாக டே கோமியம் சாணி ஸ்டோர் ஆகிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு தொட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மோட்ரு ஓடும்போது அதுலேருந்து அது மிக்ஸ் ஆகி அது வாட்டரோட கலந்து டோட்டலாக இந்த பதினஞ்சு ஏக்கர் வந்து வாய்க்கா பாசனம் தான். அந்த தண்ணியாக கூட கலந்து போயிட்டுருக்கும். ஒரு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி அந்த ஜீவாமிர்தம் அமிர்தசல் கொடுத்தோன்னா எங்களுக்கு அதை விட வேறு செலவு சுத்தம் வேறு என்ன மாதிரி மென்னூரும் போட தேவையில்லை. இது கொடுத்தாலே போதும், அந்த ப பயிரானது அவ்வளோ ஆரோக்கியமாக வளருது.
உள்ளே இப்போ அந்த நேராக போகும்போது பார்த்திங்கன்னா அந்த நேச்சுரல் ஸ்மெல் வரும். இப்போ ஒரு சில பொருள்லாம் கெட்டு போச்சுன்னா ஒரு மாதிரி அந்த கெட்ட ஸ்மெல் வரும். ஒரு ப்ரிப்பரேஷன் லேஜுக்குள்ள அது ஒரு நல்ல ஸ்மெல். அந்த மாதிரி ஒரு வயலில் சுற்றி வரும்போது அந்த வயலில் அந்த நுண்ணுயிர்களோட வாசனை அவ்வளோ தெரியும். அந்த ஒரு நண்டு போகிறது, உள்ளே இருக்கிற அந்த பூச்சிங்கள் சத்தம் போடுறது, அந்த வயலோட வாசனை தெரியும். அதிலே தெரியும் இதில் கோடிக்கணக்கான நுண்ணுயிர் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இந்த நுண்ணுயிர்கள் உணவு கொடுக்கறது இந்த முக்கியமான இந்த ரெண்டு ரெண்டு மென்னூர் பண்ணி கொடுத்தாலே போதும். சடனாக வளரும், நோய் தாக்கல் எதிர்ப்பு எதிர்ப்பு நல்லா வளரும். அந்த இது விதை நேர்த்தி வந்து ரொம்ப எளிமையாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த தொட்டியில் வந்து ஒரு எட்டு மணி நேரம் இல்லை பத்து மணி நேரம் நல்லா ஊற வச்சு மறுநாள் எடுத்து அதை வெளியே வச்சுட்டு நேரடியாக ட்ரம் சீடு மூலம் விதைச்சிடுறோம். இப்போ ஆள் பற்றாக்குறை இருக்கிறதுனால சீட்ஸ் மூலம் மாற்றி அதை ட்ரம் சீடு மூலம் விடுறோம். அதனால் மல்டி பர்பஸ் ஆகுது. இப்போது களையும் எடுக்கிறது ஈஸியாக இருக்குது. நிறைய டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் விட்டு சீடு வீறதுனால க்ரோத் நல்லா அகலமாக வருது. ஸோ அதனால் இந்த மாதிரி விதை நேர்த்தி பண்ணி இந்த மாதிரி ட்ரம் சீட்லையோ இல்லை ஒரு நெல் நாற்று முறையிலோ இல்லை கவுர் பிடிச்சின்ற மாதிரி இந்த மாதிரி மெத்தட்ஸை மாற்றினா அது க்ரோத்து நல்லா இருக்குது, வளர்ச்சி நல்லா இருக்குது, செலவும் கம்மியாக இருக்குது. சீடு போட்ட பத்தாவது நாள்லேருந்து அமிர்த கரைசல் வா வாட்டர் போக ஆரம்பிச்சிடும். அது போட்ட உடனே முதல் களை எடுத்த உடனே மேலே வந்து கனஜீவாமிர்தம் ப்ரிப்பரேஷன் பண்ணி வைப்போம். ஒரு களை எடுத்துகிட்டு உள்ளே எங்கெங்கே கொஞ்சம் களை முளைக்க ஆரம்பிக்கும். அந்த களைலாம் எடுத்துகிட்டு கனஜீவாமிர்தம் மட்டும் தூள் பண்ணி மேலே போட்டுருவோம். அடுத்து ஒரு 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 மாதம் கழிச்சு மேலே வந்து இந்த ஜீவாமிர்தத்தை வாட்டர் எடுத்து மேலே ஸ்ப்ரே பண்ணும். மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணதால் இந்த பூச்சிங்களாம் இருக்கும். ஏன்னா இது நேச்சுரலாக அந்த சாண ஸ்மெல், கோமி ஸ்மெல் ஸ்மெல் இருக்கிறதுனால பூச்சிங்களுக்கு வந்து பிடிக்காது. அது அதாவது அதுங்க லைக் பண்ணி ஸ்மெல் பண்ணி வர்றதுனால தான் அந்த அந்த நோய்கள் அட்டாக் பண்ணுது. இந்த அந்த வாசனத்தை மாற்றினோன்னா இந்த பூச்சி இந்த இந்த மாதிரியான தெளிப்பு நீர் கொடுத்தோன்னா பூச்சி வர்றதில்லை. அதுவும் இல்லாமல் இடையில ஒரு ஏழு நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி மின்னுரம் பூச்சி விரட்டியும் கொடுத்தா பூச்சி வர்றதில்லை. அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து தொண்டை பயிருன்னுவாங்க. அந்த டைமில் வந்து பஞ்சையாக கொடுத்தோன்னா பதுரு வராமல் இருக்கும் அப்படின்றத லாஸ்ட் டைம் அதை ப ப தொண்டைக்கு வர்றது, அதாவது பயிருக்கு தொண்டைக்கு வர்ற நேரத்தில் பஞ்சகாவை கொடுப்போம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் மட்டும் பஞ்சகாவை லாஸ்ட்டாக ஒரு டைம் கொடுப்போம். எங்களுக்கு தேவையான சீட்ஸ் மட்டும் நாங்கள் கையில் அறுத்து ஓரளவு தனியாக எடுத்து வச்சுருவோம். மற்றபடி நார்மலாக அறுப்பற வண்டியில் தான் அறுப்பறுத்து அந்த மணி தானியத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு மூணு மாதம் ஸ்லிப்பிங் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அதை வந்து நாங்கள் குத்துறதுக்கு அனுப்புகிறோம். ஸோ நார்மலாக குத்தி அரிசி அரிசி ஆக்கி நேராக கொடுத்துருவோம் கஸ்டமர்கிட்டே. காய்கறியில் கத்திரிக்கான்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பூச்சிகள் தாக்கல் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு ஏழு நாளைக்கு ஒரு வாட்டி ஏதாவது ஒரு மென்னூர் கொடுத்துருக்கணும். பூச்சி வரட்டியோ இல்லை பஞ்சகாவையோ ஏதாவது கொடுத்துட்ருக்கோம். ஆரம்பத்துலேருந்து ஒரு நாற்பது நாள் வரைக்கும் பூச்சி வராமல் பார்த்துக்கணும். நாற்பத்தஞ்சு நாளில் அதிலேருந்து தேமூர் கரைசல், தேங்காய் பால் கரைசல், அப்புறம் ஜீவாமிர்தம், இந்த மாதிரியான கரைசல் அதை பூ பூக்கிறதுக்கும் க்ரோத் வளர்கிறதுக்கும் பூ அந்த டைமில் வந்து நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து பூ பூத்து காய்க்கிற டைம் ஆகிடுது. அப்போ வந்து பூச்சி வரட்டி கொடுக்குறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா இது மாதிரி கொடுத்தோம்னா பூ பூக்கிறது நிற்குது, பூ பூக்கிறது பாதிப்பு ஏற்படுது. நம்ம இந்த மாதிரி பூச்சி விரட்டி அப்புறம் வேப்பம்பூ வேப்ப எண்ணெய் கரைசல் இந்த மாதிரி அடிக்கும்போது பூ பூக்கிறது சடனாக குறையுது. அதனால் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் பூ வராமல் அது நல்லா ஹெல்த்தியாக வளர்த்துட்டோம், நல்லா ஹெல்த்தியாக இருக்குது செடி அப்படின்னும் போது அதுக்கப்புறம் பூச்சி தாக்கல் குறைஞ்சிது. அப்போ வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் வந்து ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், அமிர்த கரைசல் இந்த மூணு வாரம் எப்பவுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கணும். இது போக தேமுக கரைசல் இந்த நாலு மென்னூறு ஸ்டாக்கில் இருந்துச்சுன்னா நம்ம ஏழு நாளைக்கு ஒரு வாட்டி ரொட்டேட்டாக அதுக்கு ஸ்ப்ரே கொடுத்துட்டே இருக்கவே நல்லா பூ பூக்கும், பூச்சியும் வராமல் இருக்கும், ரொட்டேட் நல்ல க ஈல்டும் கிடைக்கும் அதில். அடுத்து பச்சை மிளகாய் எடுத்திங்கன்னா அதுக்கு வந்து எதுவுமே கொடுத்தல, அடியில் ஒரு நம்ம வந்து சாணம் தான் மெயினாக கொடுக்கும். ஏன்னா அது ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு மெயினாக உரம் தான் தேவை. ஒரு ஏக்கரில் ரெண்டு டிராக்டரு வெறும் மாட்டு சாணம் மட்டும் உள்ளே அடி கொடுத்துரும். கொடுத்து ஒரு மூணு நாலு உழவு நல்லா உழுது நல்லா மௌன மண்ணை ப பவுட்ரு மாரி ஆகிட்டோம். ஆகிட்டு ஜஸ்ட் டிஸ்டன்ட் விட்டு நட்டு விட்டுடும். ஸோ நட்டு அதே மாதிரி அதுக்கு ஒரு வாரம் நாற்பத்தஞ்சு நாளுக்கு வாரத்துக்கு ஒரு டைம் ஒவ்வொரு மென்னூர் கொடுத்து அது பூ பூக்கிற வரைக்கும் நம்ம பூச்சி விரட்டி கொடுத்து அதை காப்பாற்றணும், அவ்வளோ. அதுக்கப்புறம் தான் பூ பூக்கிற டைம் தான் இதே ப்ரிப்ரேஷன் பண்ணி தான் அதுவும் பண்ணணும். ஸோ மோஸ்ட்லி எல்லா தாவரம் பார்த்தீங்கன்னா பூ பூக்கிற வரைக்கும் பூச்சிகள் உள்ளே வராமல் பார்த்துட்டு பூ பூக்கிற தருணம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னும் போது இந்த மற்ற அதான் பஞ்சகாவியம், அமிர்தகல், ஜீவாமிர்தம் இந்த மூணு நா மூணு நாலு மென்னூரை ப்ரிப்பரேஷன் வச்சு வாரத்துக்கு ஒரு டைம் கொடுத்தா கரெக்டான ஈல்டு கிடைக்கும். அது இந்த காய்கறி பொறுத்தவரைக்கும் எல்லாமே இந்த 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 மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணால் அதிக ஈல்டு கிடைக்கும். மெயினாக விவசாயத்துக்குள்ள பெரிய ப்ராப்ளம் என்னென்னா பூச்சி தாக்கல். ஸோ இதை இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நிறைய ஃபார்மர்ஸ் எல்லாமே பார்ட் டைமாக தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணால் கண்டிப்பாக இயற்கை விவசாயம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் விளைவிக்கிற காய்கறிகள் கீரைகள் எல்லாம் நேரடியாக இங்கே ரோட் சைடில் இங்கே போகிற வர மக்கள், இங்கே காலேஜில் இருக்காங்க ஒர்க் பண்ணுறவங்க, அது இல்லாமல் நிறைய தெரிஞ்சு வரவங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய தேடி வரவங்கெல்லாம் இங்கே ரோட் சைடில் நேரடியாக விற்பனை விற்பனை பண்ணுறோம். இதில் வந்து எந்த இடைத்தரகர் இல்லை, எந்த புரோக்கரும் இல்லை, எந்த விதமான கமிஷன் எதுவுமே இல்லை. ஸோ நாங்களாக கஷ்டப்படுறோம், நாங்களாக உற்பத்தி பண்ணுறோம், நாங்களாக டேரெக்டாக கஸ்டமர் விற்கிறோம். எங்களுக்கு தெரியுது இந்த இந்த கஸ்டமர் இன்றைக்கி நம்ம பொருளை சாப்பிட போகிறாருன்ற போது உங்களுக்கு தெரியுது. ஆனால் மற்ற எங்கே போட்டாலும் எங்கே போகுது, யார் சாப்பிட்றாங்க, என்ன ஒரு எதுவுமே தெரியாது. ஒரு ஒரு சந்தோஷம் இன்றைக்கி நம்ம உற்பத்தி பண்ணுறது இவர் இன்றைக்கி சாப்பிட போகிறான்ற போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய யங்ஸ்டர்ஸ் உள்ளே வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்னுடைய தேடலில் இருக்கும்போது எல்லாம் வயசானவங்க, அந்த காலத்தில் இருந்தவங்க, ரொம்ப பெரியவங்க, அவங்க தான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை இந்த மாதிரி இன்னும் டெவலப் நிறைய மிஷினரி உள்ளே கொண்டு வரணும்னு. இப்போ நிறைய ஆள் பற்றாக்குறை இருக்குது விவசாயத்தில். ஸோ மிஷினரி நிறைய கொண்டு வரணும், வேலையை குறைக்கணும், இயற்கை விவசாயத்தை இன்னும் டெவலப் பண்ணால் ஸோ இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வரணும், இன்ட்ரெஸ்ட்டாக நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக இந்த விவசாயத்துக்குள்ளே வரணும்னா கண்டிப்பாக விவசாயத்தை இன்னும் மேலே கொண்டு போகலாம். கெமிக்கல் ஃபார்மிங் பண்ணுறவங்க தயவுசெய்து சொல்கிறேன், அந்த விவசாயத்தை விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் வந்து நல்ல பொருள் எதுவும் உற்பத்தி பண்ணல, நீங்கள் செலவு பண்ணுறீங்க, அது வந்து மற்ற மற்றவங்களுக்கு போய் சேரும்போது அது விஷமான பொருளை கொடுக்குறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க, இயற்கை விவசாயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க, கண்டிப்பாக மாற்றம் வரும், நல்ல ஈல்டு கிடைக்கும், நல்ல பொருள் உற்பத்தி பண்ணலாம். உங்கள் சன்னதிகள் இல்லாமல் அடுத்த ஜெனரேஷன் நல்லாயிருக்கும். கண் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், செயற்கை விவசாயத்தை இதோட விட்டுருங்க, இனி இயற்கை விவசாயம் கண்டிப்பாக பண்ணுங்க எல்லாம்.